சைகா மானோட குறிப்பிடத்தக்க அம்சமே அந்த பெரிய குமிழ் போன்ற மூக்கு தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கார்ட்டூனை போல தோற்றம் கொடுக்குது. ஆனா இந்த மூக்கு முக்கியமான காரணத்துக்கு உதவுது. கோடையில இது உலர்ந்த புல்வெளிகள்ல இருந்து தூசிகளை வடிகட்டுறதுக்கும், குளிர்காலத்துல நுரையீரலுக்கு அடைவதற்கு முன்னாடி காத்தை வெப்பப்படுத்துறதுக்கும் இதுதாங்க உதவுது. இது ஒரு அற்புதமான பரிணாம வளர்ச்சியோட அடையாளம். சைகா மான்கள் ஐசேஜோட ஒரு எச்சமா இன்னைக்கு நம்மளோட வாழுது. அது மட்டும் இல்லைங்க, உண்மையில சைகா மான்கள் mammoths, sabre tooth cat, woolly rhinos, cave lions மற்றும் ஜெயண்ட் கிரவுண்ட் ஸ்லாத்ஸ் போன்ற ஐசேஜ் விலங்குகளோட சேர்ந்து செழிப்பாவே வாழ்ந்தது. அந்த கடுமையான குளிர்காலத்துல இருந்து தப்பிக்கவும், பனி மூடிய நிலப்பரப்புகளில் கூட உணவை தேடவும் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்களை கடந்து பருவ காலத்துல இடம்பெயர்ந்து தாக்கு பிடிச்ச ஒரு சில விலங்குகள்ல சைகா மான்களும் ஒண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.